வணக்கம். சோழிங்கநல்லூர் அடுத்த karapakkam O M R சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக ஈஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமியில் ஸ்ரீ கற்பக ஈஸ்வரருக்கு அன்னாபிஷேகம், மேனியெல்லாம் பூசப்பட்ட காய்கறி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கோவில் குருக்கள் ரமேஷ் தலைமையில் தீப ஆராதனை நடைபெற்றது. இரவு எட்டு மணி அளவில் ஸ்ரீ கற்பக ஈஸ்வரருக்கும் சிவபெருமானுக்கும் மேனியில் பூசப்பட்ட அன்னம் கலைக்கப்பட்ட பிறகு ஸ்ரீ கற்பக ஈஸ்வரருக்கு சுட தண்ணீரில் அபிஷேகம், பால், தயிர், விபூதி, மஞ்சள், பன்னீர், இளநீர் அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. தீப ஆராதனையும் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிவபெருமானை மனதார விளக்கேற்றி வழிபட்டனர். இதற்கான ஏற்பாட்டை அறங்காவலர் குழு தலைவரும் சென்னை மாநகராட்சி நூற்றி தொன்னூற்றி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆன்மீக செம்மல் karapakkam லியோ என் சுந்தரம் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமி மட்டும் வருடத்தில் ஒரு நாள் மட்டும் சிவபெருமானுக்கு சுட தண்ணீரில் அபிஷேகம் நடைபெறுவது அன்று மட்டும்தான்.
எது இல்ல?
சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க அப்புறம் பொங்கல்.
சொன்ன கிடையாது, சொல்றேன்.
சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோமா பொங்கலை.
ஒரு சொன்னீங்க, ரெண்டாவது வந்து வாங்குங்க. சொன்ன கிடையாது, சொன்ன கேட்காதீங்க யாருமே. இந்த எட்டுமா வச்சு கொடுத்துருவேன் ஒரு பொங்கலை.
வா வா வா,
ஏதா இது எட்டுமா வச்சு கொடுத்துருவேன். உண்டு சாப்பிட்டா உண்டு. அங்கே வச்சுட்டு வந்துடுது டேபிள் மேலே வச்சுட்டு வா, கேட்டாரு.
சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோமா, வா.
சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க.
சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோ வா.
எதுனா ஒன்று வாங்குங்க.
இன்னைக்கு தயிர் சோறா சிவனுக்கு. பிச்சரா பிச்சரா.
என்ன வேணும்? சாப்பிட்டு வாங்க, சொன்ன கிடையாது.